திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்களம் காவல் நிலையத்தில் வேன் ஒன்று கடத்தப்பட்டதாக வீரபாண்டியை சேர்ந்த வரதராஜன் என்பவர் புகார் கொடுத்ததை தொடர்ந்து போலீசார் பரபரப்பாகி அந்த வேனை தேடினர். அப்போது சுக்கம்பாளையம் பகுதியை சேர்ந்த தியாகராஜன் மற்றும் வீரபாண்டி பகுதியை சேர்ந்த வரதராஜன் ஆகியோர் டையிங் தொழிலில் பங்குதாரராக தொழில் நடத்தி வந்ததாகவும், இந்நிலையில் தொழில் சூழ்நிலை காரணமாக அவரவர்கள் பங்கை பிரித்துக் கொண்டு பொருட்கள் மற்றும் பங்குகள் பிரிக்கும் போது சுக்கம்பாளையம் பகுதியை சேர்ந்த தியாகராஜன் என்பவர் பெயரில் உள்ள ஈச்சர் வேன் ஒன்றை வரதராஜன் என்பவர் தன்னுடையது என்று கூறி கடத்தல் புகார் கொடுத்ததும் அங்கு சென்று நள்ளிரவில் விசாரணை மேற்கொண்ட போலீசாருக்கு இந்த விவகாரம் தொழில் விவகாரத்தில் பங்கு பிரச்சனையில் வேன் என்னுடையது உன்னுடையது என்று இருவரும் போட்டி போட்டுக் கொள்ளும் போதுதான் கடத்தப்பட்டதாக புகார் கொடுத்தது அம்பலமானது. இதனால் நள்ளிரவில் ஒரு மணி அளவில் போலீசார் சென்று விசாரிக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் வீட்டில் இருந்த பெண்கள் எல்லாம் வாக்குவாதம் செய்யும் காட்சிகளும் அரங்கேறின. தொடர்ந்து மங்களம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அங்கிருந்தவர்கள் இக்காட்சியை செல்போனில் பதிவு செய்து தற்போது இணையதளத்தில் பதிவிட்டுள்ளனர். சுக்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவரது இல்லத்தில் நள்ளிரவில் போலீசார் விசாரணை நடத்திய காட்சிகளே இவை.
உங்க வண்டி தான் சார்.
எல்லாமே வரட்டும்.
பார்ட்னருங்க, அவனையும் வர சொல்லுங்க, வேலை முடிஞ்சது.
உங்க வண்டியா இருந்தாலும்
சரிங்க.
எவனை வர சொல்லணும்?
ரெண்டு மாசம் யாருடைய பயன்பாட்டுல இருக்கோ,
நான் இதுக்கு எனக்கு என்ன வேலையா?
பார்ட்னருங்க.
உங்க வீட்டுக்கு பிசினஸ் பேசுறது நான் ஆளா?
நீங்க இப்போ ரெண்டு மாசம் என்கிட்ட கொடுத்துட்டீங்க.
ஆ அப்படி இல்லைங்க
சரிங்க.
அந்த ரெண்டு மாசத்துக்கு
சார், அது எங்களுக்கு காசு கிடைக்கணுங்க சார்.
எங்களுக்கு அது வேலை இல்லைங்க.
அங்க
பயன்படுத்தினா என்னுடைய
உங்க
சரிங்க
வண்டியா இருந்தாலும் போய்
பார்ட்னர்ஷிப் டீடு அது
சார், நான் உங்க கூட இல்லைங்க
சட்டம் இருக்குது.
சட்டம் சொல்லுதுன்னா
உங்களுடைய வேலைங்க, என்னுடைய வேலை இல்லைங்க.
அது சொல்லுது சார்.
சொல்லுங்க.
இப்ப நான் வந்து என் உங்க வண்டி என்கிட்ட இருக்கு, நீங்க கடத்திட்டேன்னு சொல்றாங்க.
வண்டியை பத்து வண்டியை கடத்திட்டு வர மூணு மூணு பேர் மூணு வண்டியில மூணு கார்ல மூணு
பார்ட்னர் சொந்த வண்டிங்க சார், அது கடத்திட்டு வந்து
சரி, சொல்லிட்டு அவர்
கேளுங்க.
கடத்திட்டு வந்து
கொடுக்குறாரு.
அதான்
சொல்லக்கூடாதுங்க சார்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா,
அந்த கேமரா ஃபுட்டேஜ்ல
கடத்திட்டு வரலீங்க சார்.
சொல்றாரு, இல்ல
இருக்குங்க.
எதுக்குங்க
சார், அது அவர்
மூணு கார்ல வராங்க, பதினஞ்சு
சார் நான் கடத்திட்டு அவன் இன்னும் எதனா
அவர் ஆமா
பேர் கடத்திட்டு வராங்க.
பண்ணி வச்சுட்டான்னா நாங்க எங்கேங்க சார் போறது?
நீங்களும் கடத்ததான் சொல்றாங்க,
அதைத்தான் சார் நானும் சொல்றேன்.
மறுபடியும் உங்ககிட்ட வந்து
நான் என்ன செய்ய
அவர் வந்து
கையடிக்கணும்.
முடியும்?
அதுக்கான அதிகாரம் எங்களுக்கு
சார்
பார்ட்னர்ஷிப்புக்கானது எல்லாமே
கிடையாது.
டிரைவர் ஸ்டேட்மெண்ட்
கொடுத்துருக்காரு.
இல்ல, அதுக்கான அதிகாரம் எங்களுக்கு கிடையாதுன்ற
கொடுத்துருக்கிறேன் அப்படிங்க சார்.
எங்க கொடுத்தாப்ப
நான் சம்பளம் கொடுக்குற டிரைவருங்க சார்,
ஆ,
எங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
என்னோட ஸ்டாஃபுங்க சார் அவரு.
அதான் சொல்றேன். நீங்க கடத்திட்டேன்னு மறுபடியும் சொல்றீங்களா இல்லையா? அதை கடத்தினேன்னு சொல்ல டிரைவர் சொன்னாருன்னா பரவாயில்லையே.
உங்க ஸ்டாஃபுக்கு எவ்வளவு சம்பளம் போட்டீங்க?
இருபத்தி மாஸ் என்னங்க டூ இயர்ஸ் ஆச்சுங்க சார்.
இருங்க, உங்க ஸ்டாஃபுக்கு எப்ப சம்பளம் போட்டீங்க? உங்க ஸ்டாஃபுக்கு எப்ப சம்பளம் போட்டீங்க?
டூ இயர்ஸ் ஆச்சு சார்.
அப்ப எப்படி உங்க ஸ்டாஃப் அவரு?
இன்னும் நான் கம்பெனில இருந்து வெளியே வரலீங்க
இல்ல சார், நீங்க உங்க வண்டின்றீங்களே,
இல்லங்க,
கம்பெனில
ஆமா சார்.
நீங்க சொல்றீங்கல்ல, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ரெண்டு வருஷம் அவருடைய பயன்பாட்டுல இருந்து ஆக போற ஆட்டோமேட்டிக் இன்வெஸ்டிகேஷன் ரெக்கார்டு கிரியேட் பண்ணி சார், ரெக்கார்ட் உண்மையில கிரியேட்
உங்களுடைய நீங்க உங்களோட ஸ்டாஃப்னு சொல்றீங்க, சம்பளம் போடுறது எப்ப சம்பளம்? டூ இயர்ஸ் ஆச்சுன்னா அது எப்படி
சார் ரெண்டு வருஷமா கம்பெனில
ஒரு ரிலேஷன்ல
கொடுத்துட்டா
ஏமா
இருக்கிறோம்,
இருக்கலன்னா அவங்க நடத்திட்டு
சட்டமே உங்களுக்கு
மேடம்
ரிலேஷன்ல இருக்கிற போது
சாதகம்.
இருக்கிறாங்க.
மேடம் நான் சொல்ல கேளுங்க.
தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க.
அதுல வந்து நாங்க போய் தப்பா எதுவும் நடக்கல, அந்த ஆள் தான் தப்பா நடந்துக்கிறானுங்க.
இது நீங்க சொல்றீங்க அஞ்சு நிமிஷம் ஆச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, விடிய விடிய ஆனாலும் இங்கதான் இருப்போம்.
நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க.
வண்டி வரலாம், போக மாட்டோம்.
அம்மா, நீங்க எல்லாம்
சார் இருங்க,
அது மட்டும்
சொல்லலாம்ல, நீங்க எல்லாம் நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க.
நாங்களும் வண்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
நீங்க சொல்லவே இல்லை.
கண்டிப்பா கொடுப்போம். நாங்க வந்தோடனேயுமே சொன்ன நாங்க வண்டியை கொடுப்போங்க சார், கொடுக்குறோங்க சார்.
அது கொடுப்பீங்க, எப்ப கொடுப்பீங்க? நீங்க எப்ப வேணாலும் கொடுங்க, நாங்க எடுக்காம போக மாட்டோம். அவ்வளவுதான்.
எடுக்காம போக வேண்டாங்க
ரைட்டுங்க சார், அதுதான் சொல்றேன். ஆ,
நாங்களும் கொடுக்காம விட மாட்டோங்க சார்.
விட மாட்டோம்.
உங்களுக்கு கொடுப்போங்க, கண்டிப்பா கொடுப்போங்க.
பார்த்துடலாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஒரு ப்ராப்பர்ட்டிங்கம்மா, உங்களுக்கு கொஞ்சம் விளக்கத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, நான் பேசிக்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ என்னுடைய சொத்து இவர்கிட்ட கொடுத்துட்டேன், இவர் ரெண்டு மாதத்துக்கு மேலே பயன்படுத்திட்டா அது இவருடைய சொத்தாக தான் கருதப்படும், என்னுடைய சொத்தா. அந்த ஓனருக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே சட்டம் நான் சொல்லல, பிஎன்எஸ்எஸ் சொல்ற முழுமையாக கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்க கருதப்படும்.
ஆ அதாங்க சார். இப்போ நான் என்ன கேட்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அப்போ ஆவணம் யாருக்கு உங்க பேருக்கு இருக்கு, ஆனால் ப்ராப்பர்ட்டி அண்டர் இருக்கு. அப்போ ரெண்டு மாசமும் அந்த அது சொல்றது கேளுங்க, சொல்றத கேளுங்க சார், கேட்க மாட்டேன்
நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தான் சொந்தங்கிறீங்க. இப்போ நீங்க நீங்க வந்து ஒரு தப்பு பண்ணிடுறீங்க. இல்ல இல்ல நீங்க வந்து ஒரு தப்பு பண்ணிடுறீங்க. இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க சார்.
வண்டி வேணும்னா வண்டியை கொடுத்துருங்க.
என் வண்டி இருங்க, என் வண்டி நீங்க யூஸ்
முழுமையாக கேட்டால் தானே சொல்ல முடியும்.
சார், ரெண்டு வருஷமா எங்களோட கம்பெனியை சொந்த கம்பெனியை அவங்க யூஸ் பண்ணிட்டு
பண்றீங்க, உங்களுக்கு சொந்தமாயிருதுங்கிறீங்க. நீங்க பண்ற தப்பு உங்களுக்கு மட்டும் தான் சேருமா, எனக்கு சேருமா?
அதுதான் சொல்றேன்.
இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி
அப்போ இந்த ரெண்டு மாச காலம் யார் பயன்படுத்திருக்காங்களோ ரெக்கார்ட்ஸ் பூரா எடுக்கும்.
இருக்கு இருக்கு.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம்
சரி,
எடுக்கும்போது நான் தான் பயன் உறுதி ஆகும்ல.
வர சொல்லிடுங்க.
இல்ல அதைத்தான் நான் சொல்றேன்.
பொய் அவங்க மேல புனைய முடியாது, பொய்யான ஆவணத்தை புனைய முடியாது.
ஆ அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க நாளைக்கு என்ன நீங்க வண்டி
இப்படியே
அப்போ
யார் பேர்லப்பா
வச்சுக்கோங்க. அவர் பேர்
அப்ப
இருக்குது, அவரை கூட்டிட்டு வாப்பா
என்னங்க?
ரெண்டு வருஷமா அவர் பயன்படுத்திருக்காரு, அதுக்கான ஆவணம் இருக்கு.
அப்படின்னு தான் நீங்க சொல்ல போறீங்க.
உங்க வண்டி நாங்க எஃப்ஐஆர் கொடுத்துருக்காரு, நாங்க கொண்டு கோர்ட்ல போடுறோம், நீ உங்க ஆவணத்தை வச்சு மீட்டுக்குவோம்னு தான் சொல்றோம். அதுதான் மேட்ரு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
இப்ப நான் உங்க வண்டி இல்லைன்னு சொல்ல வரவே இல்லை,
நாங்க காலை நேத்துல இருந்து அவங்க அதைத்தான் சொன்னாங்க. வண்டி எங்களுக்கு சொல்லவும்
பிரதர்,
உங்க வண்டி இல்லைன்னு சொல்ல வரல
இல்லை.
உங்க உங்க பேரு பிரதர்?
சார்.
டிரைவரும் ரமேஷுங்க சார், ரமேஷ்.
ரமேஷ். உங்க அப்பா பேரு?
ஆமாங்க. லோகநாதன்.
சரி, நீங்க எந்த ஊரு?
இதே கல்லம்பாளையம் தாங்க சார். இதே தான்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு மாப்பிள்ளைங்க.
நீங்க எது இது சம்பவத்துக்கு ஏதாவது போனீங்களா?
நேற்று ஸ்டேஷனில் தான் இருந்தேன், காலையிலேருந்து பொழுதுக்கு ஸ்டேஷனில் தான் இருந்தேன்.
இல்ல இல்ல, இது ஸ்டேஷன் போட ரைட்டு.
சரிங்க.
வேற அவங்க கூட இந்த வண்டி எடுக்கிறதுக்கு எதுவும் போனீங்களா?
போகலைங்க சார், போகல.
ஆ சரி சரி.
அவரு யாரு எத்தனை ஆ பதினஞ்சு கொடுத்துருக்காரு.
பதினஞ்சு பேர்,
பாதிப்பு உங்களுக்கு தான் சார்.
மூணு காரு.
நாங்கள் லீகலாகவே தான் நடவடிக்கை எடுப்போம்.
அதுதாங்க சார்
அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க.
ரைட்டுங்க சார். நாங்கள் நாங்களும் அதுதான், நாங்களும் லீகலாக எடுத்து எங்களுக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்னு
அதுக்கு வண்டியை இல்லை இல்லை சார்,
ஏங்க இல்லைங்க சார்,
நாங்கள் சொல்கிறோம்.
சட்டப்படி நீங்கள்
நாங்கள் ஆ
பதினஞ்சு பேர் போய் எப்படிங்க வண்டியை தூக்கிட்டு வந்ததுங்களா?
கொடுத்துட்டான ஒரு உங்களுடைய கடமை, வேறு வழி கிடையாது.
அதனால தான் சார் நேற்று நாங்களும் ஸ்டேஷன் நேற்று கொண்டு வந்து
எஃப்ஐஆர் போட்டாச்சு,
என்ன வேணா
விட்றோம் தான் சொன்னோமே.
ஒரு
சொல்லிக்கிறோம், இந்த மாதிரி டிரைவர்
இல்ல சொல்றேங்க,
வழக்கினுடைய சொத்து
நேற்றுமே வந்து
ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல.
கொடுத்தாச்சுன்னா
பதினஞ்சு பேர் போய்
ஆ
அதை நாங்கள் ப்ராப்பராக கை
வண்டியை தூக்கிட்டு வந்ததுங்களா?
ஆர்சி வந்து
கைப்பற்றல வந்தோம்னா நீ கைப்பு கொடுத்தாங்க, வழி இல்லை,
ரைட், நான் கொடுக்கலன்னு சொல்லவே இல்லைங்க சார்.
டிரைவரு எனக்கு எந்த பிரச்சனையும்
கொடுத்தானம்ல
நேற்று ஸ்டேஷனில் போய் அதுதான் சொன்னோமே, கொண்டு வந்து கொடுக்குறோன்னே தான் சொன்னோம்.
இல்லை, இவங்க கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டாங்க, மேல் நடவடிக்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட
கொடுத்தானே. இது கோர்ட் ஆர்டர் தேவையில்லை, நாங்கள் சட்டப்படி
அதுதான் சொல்கிறேன். நீங்கள்
கைப்பட எழுதி கொடுத்துட்டாங்க.
எஃப்ஐஆர் போட்டு கொடுத்துருக்காரு,
சட்டப்படி தான், நாங்களும் சட்டப்படி தான் சொல்ல
எங்க பல்லடம்
எஃப்ஐஆர் போடுறோம்.
தயாருங்கிறோமே.
ஸ்டேஷன்ல, பல்லடம் ஸ்டேஷன்ல லெட்டர் காப்பியே இருக்குது.
நீங்க ப- பல்லடம் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்துருக்கா, அதை நீங்க கோர்ட்லேயே போய் கொண்டு இது மாதிரி மேல் நடவடிக்கை வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காரு, கொடுங்க.
சரிங்க சார், நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் பேசுகிறோம்.
ஆ நான் ஐயோ நான் உங்ககிட்ட பேசல, நான் இங்கே பேசிட்டு இருக்கேன்.
தினேசண்ணா
இப்போ கேபிஆர் பேசிடுறாங்க மில்லில்.
சரி,
உள்ள உள்ள ப்ரா வண்டி ஒன்று உள்ள உள்ள ப்ராப்பர்ட்டி உங்கள் அவர் உங்கள் ப்ராப்பர்ட்டி இல்லை, பில்லு வேற ஆள் பேர் இருக்குது, அதையும் வச்சிருக்கீங்க.
கேபிஆர் பேசுறாப்ல, அவருக்கு சொல்லியாச்சு, நேத்தே சொல்லியாச்சுங்க அவர்கிட்ட.
என் பேர்ல இருக்கிற வண்டியை நீங்க எப்படி உங்க பேர்ல நீங்க நீங்க எதுக்கு
கூட்ஸே அவங்களோட தான்.
உள்ள உள்ள பொருள் இருக்குல்ல சார்,
ஓனருக்கும் சொல்லியாச்சு, கேபிஆர் கூப்பிட்டும் சொல்லியாச்சு, கேபிஆர் மில்லுக்கும் கூப்பிட்டு சொல்லியாச்சுங்க.
அவங்களுக்கும் சொல்லியாச்சுங்க நாங்க. கேபிஆருக்கும் கூப்பிட்டு நாங்க சொல்லியாச்சுங்க, உங்களோட திங்ஸ் எங்ககிட்ட பத்திரமா இருக்குது, அவங்களுக்கும் மெயில் பண்ணியாச்சுங்க சார்.
சார் அதை தான் ப்ரூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு போகணும்னு தான் சொல்கிறோம் உங்களை.
சார்,
உங்க பேர்
ப்ரூவ் பண்ணி தானே எடுக்கணும்,
கேபிஆர் மில்லுக்காரங்க இப்போ வரைக்கும் கம்ப்ளைண்ட் பேசுறது
அதான் சொல்றீங்க. நீங்க சொல்றது
ப்ரூவ் பண்ணி தானே எடுத்துட்டு போகணும்.
மட்டும் இல்லை.
ப்ரூவ் பண்றதுக்கு கொடுக்குற பாருங்கிற, ஆனா பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறீங்களே.
அப்போ ஏன் புகார் கொடுப்பேன்? நான் புகார் கொடுத்தா வர வேண்டிய இல்லைங்க, புகார் கொடுக்குறாங்க.
சார், கேபிஆர் மில்லுக்காரங்க இப்போ வரைக்கும்
புரியல.
கொடுத்துட்டு புகார்
நீங்க நீங்க
கம்ப்ளைண்ட்
நாங்க கேட்போம் சார், நாங்க முறையா
நீங்க அத
நீங்க கொடுக்க மாட்டீங்க, கொடுத்துருக்க
திருடிட்டெல்லாம் வரலைங்க.
பல்லடம் ஸ்டேஷன்ல
மாட்டீங்க
மில்லுக்காரருக்கும் நாங்க இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சுங்க சார், உங்க
நீங்க நீங்க ஒரு இல்ல இல்ல
சார்.
பொருள் எங்க கிட்ட இருக்குதுன்னு.
கூட்ஸே உள்ள இருக்குன்னு சொல்றீங்க
நீங்க எப்படிங்க சார் எங்களை திருட்டு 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 மிட் நைட்ல வந்து நாங்க திருடிட்டு வந்துட்டோம் அப்படின்னா?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க எல்லாம் பல்லடம் ஸ்டேஷன்ல விசாரிச்சாங்க, விடிய விடிய விசாரிச்சுன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தீங்க. இன்ஸ்பெக்டர் பல்லடம் கிரைம் இன்ஸ்பெக்டர் ஒரே வார்த்தை, சார் இது உங்க மங்களம் லிமிட், நீங்க விசாரிச்சுங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை சார். வண்டி வருது இல்லை, என் வண்டியை கடத்திட்டு போனா நீங்கள் கொடுத்துருக்கணுமா இல்லை?
அப்புறம் எதுக்கு நீங்க நீங்க க- மங்களம் ஸ்டேஷன் தகவல் சொல்லிருக்கலாமே, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாமே.
ஏன் கொடுக்கல? கொடுத்துருக்கணுமா இல்லையா சார்?
கடத்திட்டு போயிட்டேன்னு சொல்றீங்க.
உங்க வண்டியை நீங்க எது
டிரைவர் அங்கதான் இருக்கிறாரு.
நீங்க
வந்த
சார், எஸ்பி
சார், உங்ககிட்ட பேசலைங்க சார்.
நீங்க ஒன்றும் பேச வேண்டாம்.
ஆமா, ஆமா. நீங்க உங்ககிட்ட நீங்க நீங்க யார்? நான் உங்ககிட்ட எதுக்கு பேசணும்? ஆ.
புகார் அவருக்கு
சார், கேபிஆர் மில் இப்போ வரைக்கும் கொடுக்கல கம்ப்ளைண்ட். என்னோட கூட்ஸை காண திருடிட்டு போயிட்டாங்க.
நீங்க நான் உங்ககிட்ட
சம்பளம் கொடுத்த டிரைவருங்க.
அவர் அவர் கேட்டு
சரி, எங்ககிட்ட பேசுங்க.
யாருக்கிட்ட பேசலீங்க, யாருக்கிட்டீங்க சார்?
ஒண்ணும் பேச வேண்டாம்.
சார், எங்க வக்கீலுங்க சார், நாங்க அவங்க
வக்கீல் கோர்ட்டுக்கு பார்க்க சொல்லுங்க சார்.
கேபிஆர்
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இப்போ வரைக்கும்.
கேபிஆர் கிட்ட பேசியாச்சு. கேபிஆர் கிட்ட பேசியாச்சு. இல்ல தம்பி, இல்ல இல்ல பேசியாச்சு.
நீங்க மூணு வண்டியில வந்து கிட்னாப் பண்ணி ஐயப்பா, அந்த வண்டியை நோட் பண்ணியாப்பா?
வெளியே போகாம நாளைக்கு சண்டை.
அந்த வண்டி எந்த வண்டி நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த வண்டியில நோட் பண்ணு.
இந்த வண்டி.
அந்த வண்டி நோட் பண்ணுப்பா நீ. அது நான் என்ன செய்யறது? அவங்க மூணு வண்டி சொன்னாங்க. பெஞ்ச் ஏதோ வண்டி ஏதோ ஒரு வண்டி சொன்னாங்க. வண்டி நம்பர் நோட் பண்ணு. அதனால பொம்மையா நான் எடுத்துட்டு போறது?
எடுத்துட்டீங்க சார்.
சட்டப்படி எஃப்ஐஆர் போட்டோம்ல, முதல் தகவல் பதிவு பண்ணியாச்சா கொடுத்தாங்க. நானு மறுக்க முடியாதுல்ல. அப்ப சட்டத்துக்கு உட்படாதவர்களா நீங்கல்ல?
சார், அது பகலா இருந்தா எங்களுக்கு தெரியாது, நைட்டா இருக்குது. நீங்க வந்து பெல் அடிக்கும் போது ஒருவேளை கரெக்டான போலீஸ் தானா யூகிக்கிறதுக்கு எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஆகுமா ஆகாதுங்களா சார்?
வேற திருட்டு பையன் இப்படி வந்து பேச முடியாது. அவர் வீடியோ அட்வொகேட் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் இப்படி இல்ல நின்று நாங்கெல்லாம் இது பண்ண முடியுமா? ஓடிட மாட்டோம்.
அதனால நான் என்ன சொல்ல தெரியுங்களா? இப்ப சொல்லல, யூகிச்சு எங்களுக்கு வெளியே வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னு மிட் நைட்ல வந்து நீங்க இப்ப நான்.
அவரும் வந்திருக்காங்க, வரதராஜன் வந்திருக்காருங்க.